Kumily கேரளாவில் இருக்கக்கூடிய மிக அற்புதமான இடங்களில் ஒன்று இந்த kumily. சம்மர் சீசன் ஆரம்பித்தாச்சு. எல்லாருமே வந்து எங்கடா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு திங்க் பண்ணும்போது இந்த குமிலியும் ஒரு சாய்ஸ் தாங்க. இந்த வீடியோவை நீங்கள் கம்ப்ளீட்டாக பார்க்கும்போது நாம் ஏன் குமிலிக்கு போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் வந்து உங்களுக்கு வரும். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஃபுல் வீடியோ நீங்கள் பாருங்கள். அப்படியே நீங்கள் வந்து குமிலிக்கு வந்து பிளான் பண்ணுங்கள். ஏன்னா அந்தளவுக்கு இங்கே வந்து அழகு கொட்டி கிடக்குங்க. ஸோ இந்த வீடியோ வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ஃபுல்லாக பாருங்கள். இந்த kumily சீரீஸில் நான் பார்க்கக்கூடிய இடங்கள் எல்லாத்தையுமே வந்து ஒவ்வொரு வீடியோவாக போட போகிறேன். ஸோ ஒவ்வொரு வீடியோவும் ரொம்ப டீட்டெயில்டாக இருக்கும். அப்போ தான் உங்களுக்கு வந்து உண்மையிலேயே அந்த இடத்தோட அருமை, அதோடைய அழகு வந்து எல்லாமே உங்களுக்கு வந்து தெரியும். ஸோ இதை பார்க்கும்போது தான் நீங்களும் வந்து இந்த குமிலியை வந்து கண்டிப்பாக பார்க்கணுங்கிற ஒரு ஆசை வந்து உங்களுக்கு வரும். ஸோ அதனால் நம்ம வந்து ஒவ்வொரு பிளேஸை பார்த்தது எல்லாத்தையுமே வந்து ஒவ்வொரு வீடியோவாக நான் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்குறேன். வணக்கம் எல்லாருக்கும். Welcome to where to visit my channel. இப்போ வந்து நம்ம சென்னையிலேருந்து குமிலிக்கு வந்து பஸ்ஸில் வந்துட்டுருக்கோங்க. ஆக்சுவலாக த்ரீ டேஸ் ஹாலிடே. அதனால் வந்து நம்ம வந்து summer vacation என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சோலோவாக வந்து நான் வந்து சென்னையில் வந்து குமிலிக்கு வந்துட்டுருக்கேன். மை ஃப்ரெண்டும் வந்து ஒருத்தர் வந்து இடையில வந்து ஜாயின் பண்ண போகிறாரு. குமிலிக்கு வந்தால் தான் நம்ம வந்து ஆட்டோ எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஹோட்டலுக்கு செக்இன் பண்ணி கொஞ்சம் ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து ரெஃப்ரெஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மார்னிங் நான் வந்து கிளம்பி ஒரு சூப்பரான ஒரு பிளேஸை வந்து பார்க்க போகிறேன். அந்த பிளேஸை நீங்கள் பார்க்கும்போது அப்படியே வந்து ஒரு சொர்க்கத்தை பார்க்குற மாதிரி இருக்கும். நான் ஒன்று சொல்கிறேன், கண்டிப்பாக கேளுங்க. நம்ம வந்து விண்டோஸ் எக்ஸ்பி, விண்டோஸோட செவன்லாம் யூஸ் பண்ணும்போது அதில் வந்து வால்பேப்பர்ஸ் நிறையா நம்ம வந்து செட் பண்ணுவோம். ஸோ வால்பேப்பர் செட் பண்ணுறதுக்கு நிறைய நேச்சர்ஸான ஃபோட்டோஸ்லாம் வந்து நிறைய டவுன்லோட் பண்ணுவோம், கேலரிஸை வந்து சர்ச் பண்ணுவோம். அப்படிப்பட்ட வால்பேப்பர் வந்து நம்ம வந்து ஃபோட்டோவாக எடுக்கக்கூடிய இடம்னா இந்த குமிலியில் இருக்குங்க. நம்ம எங்கே வந்திருக்கோம்னா thekkady ரிசர்வ் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய போட்டிங் தாங்க வந்திருக்கோம். ஆமாங்க, kumily பக்கத்தில் இருக்கக்கூடிய தேக்கடியில் இருக்கக்கூடிய இந்த போட்டிங் தான் நம்ம வந்து போக போகிறோம். ஸோ இந்த போட்டிங்க்கு நம்ம வந்து ஆல்ரெடி ஆன்லைனில் வந்து டிக்கெட்டு வந்து புக்கிங் பண்ணியாச்சு. இங்கே வந்து இந்த டிக்கெட் கவுண்டரில் போய்ட்டு நம்ம அந்த புக் பண்ண டிக்கெட்டை ஜஸ்ட்டு ஷோ பண்ணிவிட்டு நமக்காக வெயிட் பண்ணியிருக்கக்கூடிய அந்த பஸ்ஸில் ஏறிட்டு நம்ம வந்து ஒரு ஃபாரஸ்ட்டில் சூப்பராக ஒரு ரைட் பண்ண போகிறோம் கொஞ்சம் தூரத்துக்கு. அதுக்கப்புறம் இந்த பஸ் வந்து நம்ம வந்து போட்டிங் ஸ்டார்டிங் பாயிண்டில் போய் நம்மளை வந்து ட்ராப் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் தான் நம்மளுடைய போட்டிங் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா அந்த பிளேஸ் வந்து ரொம்பவே அருமையான பிளேஸு. ஸோ அதனால் கண்டிப்பாக அந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நான் சொன்ன மாதிரி உங்கள் வால்பேப்பர் வேணும்னா கண்டிப்பாக அந்த வீடியோ பாருங்கள். நிறைய வால்பேப்பர் உங்களுக்கு வெயிட் பண்ணிகிட்ருக்குங்க. கொஞ்சம் ப பஸ் ரைடுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து அந்த போட்டிங் ஸ்டார்டிங் பாயிண்ட்டுக்கு வந்துட்டோம். டைகர் ரிசர்வ் ஃபாரஸ்ட் அப்படிங்கிற மாதிரி இங்கே வந்து போர்டு வச்சுருக்காங்க. ரொம்பவே அழகாக அவங்க வந்து ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஸோ இதில் வேணும்னா நீங்கள் எல்லாருமே வந்து செல்ஃபி எடுத்துக்கலாம். ஸோ நானும் அந்த மாதிரி செல்ஃபிலாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா போட்டிங்கோட டிக்கெட் கவுண்டருக்கு வந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. என்னடா டிக்கெட் கவுண்டர்னு சொல்கிறேன்? ஆமாங்க, நம்ம வந்து ஆன்லைனில் எடுத்த டிக்கெட்டை வந்து இங்கே தான் காமிக்கணும். ஸோ இங்கே தான் ஆக்சுவலாக போட்டிங்க்கான டிக்கெட் வந்து எடுக்கக்கூடிய இடமே இங்கே தாங்க. ஸோ நம்ம ஆன்லைனில் எடுத்த டிக்கெட்டை காமிச்சதுக்கப்புறம் அவங்களும் வந்து ஒரு தனியாக ஒரு டிக்கெட் கொடுக்குறாங்க. ஸோ அதை வந்து பிரிண்ட் அவுட் ஆக்சுவலாக அதில் வந்து டிக்கெட்டு என்ன சீட்டு, அதுக்கப்புறம் அப்பர் டெக்கா லோயர் டெக்கா அப்படிங்கிற மாதிரிலாம் மென்ஷன் பண்ணுறாங்க. கைஸ் இங்கே பாருங்கள், உங்களுக்கு வேண்டிய வால்பேப்பர் வந்துருச்சு பாருங்கள். எவ்வளோ அழகான வந்து லொக்கேஷனை வந்து நம்ம இப்போ வந்து பார்த்துட்ருக்கோம். சொர்க்கம்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அது வந்து உண்மையிலேயே நீங்கள் வந்து நேரில் பார்த்துட்ருக்கீங்க. இந்த வியூவெல்லாம் பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுதுக்கு, நம்ம வந்து ஃபாரினில் மட்டும்தான் நிறையா வந்து சூப்பரான லொக்கேஷன்லாம் இருக்குது அப்படின்னு நம்ம நினச்சிட்ருக்கோம். இங்கே பாருங்கள், அவ்வளோ அருமையான லொக்கேஷன் இங்கே பாருங்கள். கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் வந்து உங்கள் வால்பேப்பராக வந்து நீங்கள் வந்து சேவ் பண்ணிக்கலாம். உங்களுடைய மொபைலுக்கோ இல்லாட்டி வந்து லேப்டாப்புக்கோ தேவையான வால்பேப்பர்ஸ் இங்கே கொட்டி கிடக்குங்க. ஸோ டைரெக்டாக வாங்க, ஃபோட்டோஸ் எடுங்க, வால்பேப்பராக செட் பண்ணுங்கங்க. எங்கேயுமே ஒரு சின்னதாக ஒரு ஷாப் இருக்குங்க. அதுக்குள்ள வந்து இந்த thekkady யில் கிடைக்கக்கூடிய முக்கியமான பொருட்களை வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. ஸோ நீங்களும் உள்ளே போயிட்டு கொஞ்சம் நேரம் டைம் பாஸ் பண்ணிவிட்டு ஏதாச்சும் வேணும்னா வாங்கிக்கலாங்க. ஸோ நம்ம வந்து அப்படியே சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்மளுடைய டைமுக்காக தான் வெயிட் பண்ண போகிறோம். ஆக்சுவலாக நம்ம போட்டிங் டைம் பார்த்தீங்கன்னா eleven thirty. So eleven thirty ஸ்லாட்டை தான் நம்ம வந்து புக் பண்ணியிருந்தோம். ஸோ ஆன்லைனில் வந்து கண்டிப்பாக எல்லாருமே செக் பண்ணுங்க. அந்த ஸ்லாட்டை வந்து அவைலபிள் இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு வந்து நீங்கள் வந்து போட்டிங் வாங்க. மேபி வந்து உங்கள் லக்குக்கு வந்து ஏதாச்சும் ஆஃப் சீசன், அதே மாதிரி வீக்கெண்டு இல்லாமல் வீக் டேஸில் வந்தீங்கன்னா மேபி டைரெக்டாக வந்து வந்து டிக்கெட் எடுக்க முடிஞ்சால் எடுத்துக்கலாம். ஸோ பாருங்கள் எவ்வளோ மக்கள் வந்திருக்காங்க. நான் இன்றைக்கி வந்த டைம் பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே. ஆக்சுவலாக த்ரீ டேஸ் ஹாலிடே வரப்போகுது. சாட்டர்டே, சண்டே, மண்டே, அதாவது ரம்ஜான் டைமில் நம்ம வந்து வந்திருக்கோம். ஸோ ஃப்ரைடே ஒரு நாள் எக்ஸ்ட்ரா நம்ம லீவ் போட்டு வந்ததுனால கொஞ்சம் வந்து க்ரௌடு கம்மியாக இருக்குது. நமக்கு வந்து டிக்கெட்டுமே ஆன்லைனில் அவைலபிளாக இருந்துச்சு, அதனால் எடுத்துட்டோம். ஸோ எப்படி ஆன்லைனில் டிக்கெட் எடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நான் வந்து உங்களுக்கு டீட்டெயில்டாக கொடுக்க போகிறேங்க. ஸோ அதனால் அந்த வீடியோ வந்து கம்ப்ளீட்டாக பாருங்கள். வீடியோட எண்டில் நான் வந்து எப்படி டிக்கெட் எடுக்கணும், ஆன்லைனில் எந்த வெப்சைட்டில் போய் பண்ணணும், எவ்வளோ டிக்கெட்டோட ப்ரைஸுங்கிற டீட்டெயில்ஸ் கம்ப்ளீட்டாக நான் கொடுக்குறேன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ப்ளீஸ். நீங்கள் போட்டிங் உள்ளே ஏறுறதுக்கு முன்னாடி, அதாவது போட்டிங் போகிறதுக்கு இந்த போட்டு உள்ளே ஏறுறதுக்கு முன்னாடி எந்த அளவுக்கு இந்த லொக்கேஷன்ஸ்லாம் பார்த்து ரசிக்க முடியுமோ அந்த அளவுக்கு ரசிச்சிடுங்க. ஸோ ஒன்ஸ் போட்டிங் போனதுக்கப்புறம் அந்த லொக்கேஷனே வேறு மாதிரி இருக்கும். ஸோ போட்டிங் போயிட்டு அங்கே உள்ளே வந்து எந்த அளவுக்கு இயற்கையோட அழகு வந்து கொட்டி கிடக்குங்கிறத வந்து நம்ம வந்து இந்த வீடியோவில் கம்ப்ளீட்டாக பார்க்க போகிறோம். ஸோ நானும் நம்மளுடைய டிக்கெட்டை காமிச்சிட்டு நம்மளுக்கு வந்து அப்பர் டெக் வந்து கொடுத்ததுனால மேலே ஏறி வந்துட்டோம். வந்துட்டு ரிலாக்ஸாக நம்ம வந்து உட்காந்துட்ருக்கோம். நிறைய பேர் செல்ஃபி எடுக்காங்க. ஸோ அதே மாதிரி இந்த ஒரு ஸ்லாட்டுக்கு பார்த்திங்கன்னா மூணு போட்டு வந்து அதே டைமில் வந்து கிளம்ப போகுதுங்க. ஸோ அவங்க வந்து மக்கள் எவ்வளோ பேர் வராங்க அதுக்கேற்ற மாதிரி அந்த போட்டை வந்து வந்து அரேஞ்ச் பண்ணுறாங்க. மேபி க்ரௌட் ஜாஸ்தியாக இருந்ததுன்னா இன்னும் ரெண்டு மூணு போட்டை கூட அவங்க வந்து அலோகேட் பண்ணலாம். இப்போதைக்கு பார்த்திங்கன்னா மூணு போட்டு வந்து கிளம்ப போகுது. ஸோ நாங்கள் வந்து போட்டிங் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிட்டே இருக்கோங்க. நீங்கள் போட்டிங் உள்ளே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரிலாக்ஸாக உட்காராமல் அங்கே இருக்கக்கூடிய லைஃப் ஜாக்கெட்டை வந்து கண்டிப்பாக போடுங்க. ஏன்னா வந்து நாங்கள் வந்து உள்ளே ஏறி உட்காந்துட்டு யாருமே லைஃப் ஜாக்கெட் போடாமல் உட்காந்துட்டு இருந்தோம், சும்மா கையில் வச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனால் இந்த போட்டிங்கில் இருக்கக்கூடிய ஆப்ரேட்டர்ஸ் அதே மாதிரி அந்த செக்யூரிட்டிஸ்லாம் வந்துட்டு ஸ்ட்ரிக்டாக நீங்கள் வந்து இந்த லைஃப் ஜாக்கெட்டை வந்து போட்டே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி எங்களுக்கு வந்து கமாண்ட் கொடுத்தாங்க. ஸோ அதனால் கம்ப்ளீட்டாக எல்லாருமே வந்து இந்த லைஃப் ஜாக்கெட்டை போட்டுட்டாங்க. சொன்ன மாதிரி லெவன் தேர்ட்டிக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த ரைடு வந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஸ்லோவாக வந்து ரைடு வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ பாருங்கள், பின்னாடி வந்து ரெண்டு போட்டு வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்களும் நம்ம பின்னாடியே வந்து வரப்போகிறாங்க பாருங்கள். கொஞ்சம் தூரம் வந்ததுக்கப்புறம் பார்த்தோன்னா எவ்வளோ அழகு கொட்டி கிடக்கு அப்படின்னு இந்த இடுக்கி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த thekkady யில் எவ்வளோ அழகு கொட்டி கிடக்குங்கிறத வந்து நம்ம வந்து பார்க்க முடியுது. ஸோ இந்த போட்டு வந்து ஸ்லோவாக தான் போகும். ஏன்னா இந்த இயற்கையை நீங்கள் வந்து ரசிச்சுக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து லக் இருந்ததுன்னா ஏதாச்சும் வைல்டு அனிமல்ஸ் வந்து நம்ம வந்து பார்க்க முடியும். பர்டிகுலர்லி பார்த்தீங்கன்னா மான், அதே மாதிரி காட்டெருமை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உண்மையிலேயே யானை கூட இங்கே பார்க்கலாமாங்க. ஸோ நாங்கள் வந்து அந்த ஃபாரஸ்ட் ஆஃபீஸ்கிட்ட கேட்டோம், யானையெல்லாம் பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்டோம். அவர் சொன்னார், கண்டிப்பாக நீங்கள் பார்க்கலாங்க, ஏன்னா போன ரைடில் போயிட்டு வந்தவங்க வந்து யானையை பார்த்துருக்காங்க, அதனால் நீங்களும் கண்டிப்பாக யானையை பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொன்னார். எங்களுக்கு லக் இருக்காங்கிறது வந்து இன்னும் கொஞ்ச நேரத்தில் தெரிய போகுது. எங்களால் யானையை பார்க்க முடியுதா இல்லையாங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணுங்க. நம்ம போகிற போட்டு கொஞ்சம் ஸ்லோ தாங்க. அதனால் பார்த்திங்கன்னா மற்ற போட்டெல்லாம் நம்மளை ஓவர்டேக் பண்ணி போயிட்டுருக்காங்க. ஸோ அவங்களாம் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தான் போகிறாங்க. ரெண்டாவது நம்ம கொஞ்சம் தூரம் வந்தாச்சு பார்த்திங்கன்னா இது வரைக்கும் எதுவுமே பார்க்கல. ஆனால் ஒன்று வந்து சொல்லணுங்க, இங்கே வந்து கண்டிப்பாக ட்ரை டைமில் தான் வந்து அனிமல்ஸை பார்க்க முடியும். ஸோ ஏன்னா வெயில் ஜாஸ்தியாக தான் அந்த அனிமல்ஸ்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி லேக்குகள்லாம் தேடி வரும். இல்லாட்டி பார்த்திங்கன்னா காட்டுக்குள்ளேயே பார்த்திங்கன்னா சின்ன சின்ன இடத்துலலாம் நீர்களை வந்து அதிகமாக இருக்கும். அதனால் அங்கேயே குடிச்சிட்டு அங்கேயே இருந்துக்கிடும். ஸோ இந்த மாதிரி லேக்கை தேடிலாம் அதிகமாக வராது. ரெண்டாவது மக்களால் அதிக அளவு பார்க்க முடியாது. ஸோ மேக்ஸிமம் வைல்டு அனிமல்ஸை பார்க்கணுன்னா பார்த்திங்கன்னா கொஞ்சம் ட்ரை டைமில் தான். அதாவது இப்போ வந்து பார்த்திங்கன்னா March end, so February, March, April இந்த டைமில் வந்து இந்த கேரளாவுக்கு வந்து நீங்கள் travel பண்ணிங்கன்னா நிறையா வைல்டு அனிமல்ஸாக வந்து நம்ம வந்து பார்க்க முடியும். ஒரு வழியாக நாங்கள் வந்து யானையை பார்த்துட்டோங்க. வைல்டு எலிஃபெண்ட் வந்து அங்கே தண்ணி குடிச்சிட்டு இருக்கிறத வந்து நாங்கள் வந்து ஹாப்பியாக பார்த்துட்ருக்கோம். ஆமாங்க. ஸோ நார்மலாக வந்து ரொம்ப டிஸ்டன்ஸில் வந்து இந்த யானை வந்து தண்ணி குடிச்சிட்டு இருந்துச்சு. ஸோ மொபைல் கேமராவில் தான் நான் வந்து ஜூம் பண்ணி இப்போ வந்து எடுத்துக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி இந்த வா ஃபாரஸ்ட் ஆஃபீஸருமே அவங்க வந்து டெலஸ்கோப் வச்சுருக்காங்க. அதில் வந்து நம்ம க மொபைலோட கேமராவை வச்சு அதுக்கப்புறம் ஜூம் பண்ணி நமக்கு வந்து இந்த ஃபோட்டோஸ் அதுமாதிரி இந்த வீடியோஸ்லாம் எடுத்து கொடுத்தாங்க. ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும். ஒரு வழியாக வைல்டு எலிஃபெண்ட்டை வந்து நம்ம வந்து பார்த்து ஓகே, ஒரு வழியாக நம்ம வந்து இந்த போட்டிங்கை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சுட்டு வரப்போகிறோங்க. கிட்டத்தட்ட ஒன்றே கால் மணி நேரம் ஆகுது. மேக்ஸிமம் எல்லா இடத்தையும் நம்ம வந்து கவர் பண்ணியாச்சு. அவங்க வச்சுருக்கக்கூடிய பிளேசஸ் எல்லாமே கவர் பண்ணிட்டோம். ஸோ ஆன் the வேல வந்து ஒரு காட்டெருமையை பார்த்தோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் மான்கள் வந்து தண்ணி குடித்ததை வந்து நம்ம வந்து பார்த்துக்கிட்டோங்க. ஸோ இவ்வளோ தான் இந்த டைமில் வந்து நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த போட்டிங்கில் வந்து எப்படி நம்ம வந்து டிக்கெட் புக் பண்ணோம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் நான் சொன்னேன் இல்லையா, அதை எல்லாத்தையும் நான் நெக்ஸ்ட்டு வந்து நான் வந்து உங்களுக்கு கொடுக்க போகிறேங்க. இப்போ நம்ம வந்து இந்த போட்டிங் வந்து எப்படி டிக்கெட் புக் பண்ணோம் அப்படிங்கிறத வந்து பார்க்க போகிறோம். ஸோ கூகுளில் போய்ட்டு ஜஸ்ட்டு thekkady Boating அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணுங்கள். ஸோ ரெண்டு மூணு ஆப்ஷன் கொடுக்கும். அதில் வந்து இந்த Periyar tiger reserve dot O R G அப்படிங்கிற வெப்சைட்டை சூஸ் பண்ணுங்கள். ஸோ அதில் வந்து புக் டிக்கெட்டை கிளிக் பண்ணதுக்கப்புறம் டேட் கேட்கும், எந்த டேட்டில் நீங்கள் போகணும் அப்படிங்கிற மாதிரி டேட் கேட்கும். ஸோ அதில் இந்த மாதிரி ஆப்ஷன் கேட்டுச்சுன்னா போட்டிங் சூஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து டேட் கேட்கும். டேட்டை சூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா அந்த ஸ்லாட் காமிக்குங்க. ஸ்லாட் வந்து பார்த்தீங்கன்னா மார்னிங் நைன் ஓ கிளாக் ஒரு ஸ்லாட்டு, அதுக்கப்புறம் லெவன் ஓ கிளாக் ஸ்லாட்டு, அதுக்கப்புறம் மத்தியானத்துக்கு மேலே ஸ்லாட்டு, அந்த மாதிரி ஒரு மூணு ஸ்லாட் என்னமோ காமிக்குங்க. ஸோ நான் சூஸ் பண்ண பார்த்தீங்கன்னா லெவன் ஃபிஃப்டீன் ஸ்லாட்டு. நீங்கள் வந்து மார்னிங்கே பார்க்கணும் அப்படின்னா அதுக்கு முன்னாடி இருக்கிற நைன் ஓ கிளாக் ஸ்லாட்டெல்லாம் நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம். ஸோ அங்கேயே உங்களுக்கு காமிக்கும் எவ்வளோ சீட்ஸ் வந்து அவைலபிள் இருக்குது அப்படிங்கிறத காமிக்கும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்தியனுங்கிறதுனால எத்தனை டிக்கெட்ஸ் வேணுமோ அத்தனை டிக்கெட்ஸ்க்கான ப்ளஸ் ப்ளஸ் நீங்கள் வந்து போட்டுருங்க. நான் வந்து சிங்கிள் டிக்கெட் சூஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ சிக்ஸ்டீன் ருபீஸ் வந்து காமிக்கும். ஸோ மெயினாக அதில் வந்து பஸ் ரெக்கார்டு அப்படிங்கிற மாதிரி கேட்கும், பஸ் இல்லாட்டி ஷட்டில் ரெக்கார்டு அப்படிங்கிற மாதிரி கேட்கும். ஸோ அது வந்து டிஃபால்ட்டாக செலக்ட் பண்ணியிருக்கோம். அதுக்கு தேர்ட்டி ருபீஸ் சார்ஜஸ் போட்டிருப்பாங்க ஆன்லைனில். ஸோ அது வந்து டிஃபால்ட்டாக செலக்டாகவே இருக்கட்டுங்க. ஏன்னா அப்போ தான் வந்து நீங்கள் வந்து அந்த ஷட்டிலுக்குன்னுட்டு செப்பரேட்டாக வந்து நீங்கள் டிக்கெட் எடுக்க வேண்டிய தேவையில்லை. ஸோ இந்த மாதிரி டோட்டல் டிக்கெட்டையும் நீங்கள் எடுத்துகிட்டு அங்கே போய் கவுண்டரில் காமிச்சாலே உங்களுக்கு வந்து செப்பரேட் டிக்கெட் எடுக்காமல் நீங்கள் வந்து ஷட்டிலில் ஏறி டைரெக்டாக அந்த போட்டிங் பாயிண்ட்டுக்கே போயிடலாம். போட்டிங் பாயிண்ட்டு கவுண்டரில் போய்ட்டு அங்கே போய்ட்டு இந்த ஆன்லைன் மொபைலில் இருக்கிற அந்த டிக்கெட்டை வந்து நீங்கள் காமிச்சிங்கன்னா அவங்க வந்து ஒரு பிரிண்ட் அவுட் கொடுப்பாங்க. அவ்வளோதான். அந்த பிரிண்ட் அவுட்டில் சீட் நம்பர், அப்புறம் அக் அப்பர் டெக்கா லோயர் டெக்கா அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணி கொடுத்துருவாங்க. சூப்பராக அந்த டிக்கெட்டை வாங்கிட்டு உங்கள் டைம் சொன்ன டைம் ஸ்லாட்டுக்கு வந்து போட்டில் ஏறி நீங்கள் வந்து சூப்பராக வந்து போட்டிங்கும் ரைடிங்கும் வந்து என்ஜாய் பண்ணலாங்க. ஸோ வீடியோ வந்து கம்ப்ளீட்டாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. உண்மையிலேயே ரொம்ப சூப்பரான வீடியோங்க இது. ஸோ ஒரு நேச்சர் லவராக இருந்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கலாம். அந்தளவுக்கு அழகு கொட்டி கிடக்கு இந்த இடத்துல. ஸோ வீடியோ பார்த்துட்டு எத்தனை பேர் இந்த thekkady க்கு வர்றீங்கன்னுட்டு பார்க்கலாம். உண்மையிலே நான் என்ஜாய் பண்ணேங்க. அதே மாதிரி நீங்களும் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் இந்த வீடியோவை. ஸோ நேரில் வந்து பார்க்கும்போது இன்னும் ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ நம்ம ரைடிங்கெல்லாம் முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து ஸ்டார்டிங் பாயிண்ட்டுக்கே வரப்போகிறோம். ஸோ வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். கண்டிப்பாக வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த kumily சீரீஸில் நெக்ஸ்ட்டு நம்ம வந்து பார்க்கக்கூடிய இடங்க எலிஃபண்ட் சஃபாரி இல்லாட்டி எலிஃபண்ட் ஜங்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேஸ் இருக்குது. ஸோ அங்கே போய்ட்டு எலிஃபண்ட்டில் எப்படி சஃபாரி பண்ணலாம், நம்ம வந்து எலிஃபண்ட்டை எப்படி வந்து அவங்க வந்து வளர்க்குறாங்க, அந்த பிளேசஸ்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து நெக்ஸ்ட்டு வீடியோவில் நம்ம வந்து பார்க்கலாங்க. Okay friends, thank you for வாட்சிங். பாய்.